ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சகல செல்வங்களை தரும் அருகம்புல் மாலை என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விநாயக பெருமான வழிபாடு செய்வதற்கு அனைத்து விதமான நாட்களும் சிறப்பு மிகுந்த நாட்கள் என்று தான் சொல்லணும். யாருக்கு எந்த நவக்கிரகத்தால் பிரச்சனை இருக்கிறதோ, எந்த வேண்டுதல் தொடர்ச்சியாக விநாயக பெருமான வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கேற்றால் போல கிழமையை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அல்லது விநாயக பெருமானுக்கு உகந்த சதுஷ்டி திதியில கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். அந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்யணும். அவ்வாறு விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருக்கு உரித்தான அருகம்புல்லை பயன்படுத்தி அருகம்புல்லை மாலையாக தயார் செய்து எடுத்துக்கொள்ளணும். அருகம்புல் மாலை என்றதும் அதாவது கடையில் காசு கொடுத்து வாங்கி போட்டு விடலாம் என்று நினைக்கக்கூடாது. இந்த அருகம்புல் மாலையை நம்மளுடைய கைப்பட நாம கட்டி விநாயகருக்கு சாற்றும் பொழுதுதான் நம்மளுடைய வேண்டுதல் முழுமையாக நிறைவேறும். இதற்கு நுனி அருகம்புல்லாக 21 எண்ணிக்கையில் அருகம்புல்லை எடுத்து ஒரு கட்டாக கட்டி கொள்ளுங்கள். இப்படி மொத்தம் 54 அல்லது 108 கட்டுக்களை தயார் செய்து வைத்து அந்த கட்டுக்களை மாலையாக தொடுத்து விநாயகருக்கு நாம சாற்றணும். இந்த அருகம்புல்லை மாலையாக நாம தொடுக்கும் பொழுதுதான் முழுக்க முழுக்க நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி அதே சமயம் விநாயகர் பெருமானின் மந்திரங்களையும் முழு மனதோடு நினைத்து கொண்டு செய்யணும். இப்படி செய்த இந்த அருகம்புல் மாலையை விநாயகருக்கு நாம சாத்தி அர்ச்சனை செய்து நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி அதாவது சங்கல்பம் செய்தோம்னு சொன்னால் விநாயகர் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதோடும் சகல செல்வத்தையும் வாரி வழங்குவாருன்னு சொல்லலாம். விநாயகர் பெருமானுக்கு உரித்தான அருகம்புல் மாலையை இந்த முறையில் தயார் செய்து யார் ஒருவர் விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.